அஸ்ஸலாமு அலைக்கும். Hi everyone, welcome back to I N World Recipes. இன்றைக்கி வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்தபடியே உங்களுக்கு சூப்பராக சுய தொழில் ஒன்று ஸ்டார்ட் பண்ணிக்கொள்ளையிலுமான மாதிரி ஒரு நல்லா Earn பண்ணிக்கொள்ளையிலுமான ஒரு ரெசிபி ஒன்று தான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். வீட்டில் இருக்கிற லேடிஸ் உங்கள் எல்லாருக்குமே வந்து இந்த ரெசிபியை ஈஸியாகவே உங்களுக்கு செஞ்சு சேல் பண்ணிக்கொள்ளையிலும் அந்த அளவுக்கு நல்லா ப்ராஃபிட்டும் எடுத்துக்கொள்ளையிலும். வாங்க வீடியோ எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். இந்த ரெசிபி செய்கிறது முன்னுக்கு வந்து ஒரு ட்ரேயில் நீங்கள் கொஞ்சம் பட்டர் தடவி ஆயில் பேப்பரை போட்டு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் எங்களுக்கு ஈஸியாகவே இருக்கும். இது ஃபஸ்ட்டாகவே செஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ரவை. இந்த ரெசிபி செய்கிறதுக்கு வந்து ரவை வேணும். ரவை வந்து நாங்கள் கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கொள்ள வேணும். அந்த நல்ல வாசம் கொண்டு வரும். அந்த அளவுக்கு வந்து வறுத்து எடுத்தால் போதும். மிச்சம் வந்து கலர் மாற வேணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் கொஞ்சம் கலர் மாறினாலும் பரவாயில்லை. நான் வந்து இதை கொஞ்சம் சிம்மில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கொள்கிறேன். இது வந்து வறுக்கிற நேரம் உங்களுக்கு ஒரு நல்ல வாசம் கொண்டு வரும். அந்த டைமில் மணல் மாதிரி இருக்கும். இதில் நல்லாவே வறுப்பட்ட போகிறோம். அப்போ வந்து நீங்கள் இதை ஆஃப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இது நல்லா வறுப்பட்டு நல்லா மணல் மாதிரி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கொள்கிறேன். நான் வந்து இந்த ரெசிபியோட அளவு எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தாரேன். அப்போ வந்து உங்களுக்கு பார்த்து செக் பண்ணி இந்த மாதிரி செஞ்சு கொள்ளையிலும். இப்போ வந்து பேனில் நான் தேங்காய் ஒரு தேங்காவை திருவி இதில் வந்து சேர்த்துக்கொள்கிறேன். சேர்த்து இதையுமே வந்து நாங்கள் வறுத்து எடுக்க வேணும். அதுக்கும் வந்து ஸ்டவ் வந்து சிம்மில் வச்சு நீங்கள் இதை வறுத்துக்கோங்க. தேங்காவை எங்களுக்கு வந்து லைட்டாக கொஞ்சமாக வறுத்துட்டு எங்களுக்கு இந்த ரெசிபியை செஞ்சு கொள்ளவும் மேலும். ஆனால் வந்து எங்களுக்கு மிச்ச நாள் வைக்கிறதா இருந்தால் இந்த தேங்காவை வந்து நல்லா கொஞ்சம் ப்ரௌன் கலராகும் வரைக்கும் வறுத்து எடுக்க வேணும். பாருங்கள், இதில் தண்ணி எல்லாமே இல்லாமவே நல்லா நல்ல ஒரு ஸ்மெல் கொண்டு வரும், நல்ல வாசம் கொண்டு வரும். அப்போ வந்து எங்களுக்கு இறக்கி கொள்ளையிலும். இதை விட இன்னும் கொஞ்சம் நல்லா டார்க்காக நாங்கள் நல்லா வறுத்து எடுத்தோன்னா எங்களுக்கு வந்து இந்த ரெசிபியை வந்து மிச்ச நாளைக்கு வச்சு கொள்ளையிலும். ஸோ வந்து மிச்ச நாளைக்கு வச்சுக்கொள்ள வேணுமே. எங்களுக்கு வந்து நாங்கள் சேல் பண்ணுறதா இருந்தால் எங்களுக்கு நல்லா மிச்ச நாள் வச்சுக்கொள்ள வேணும். ஏன்னா நாங்கள் வேறு எந்த ப்ரிசர்வேட்டிவ்ஸும் இதுக்கு வந்து ஆட் பண்ணுற இல்லாதனால நாங்கள் நேச்சுரலாகவே தான் நிறைய எல்லாமே நாங்கள் செய்கிற ஸ்வீட்ஸ் எல்லாமே நாங்கள் செய்கிற. அதனால வந்து நேச்சுரலாக செய்கிறனால தேங்காவை நல்லா வறுத்து இந்த மாதிரி இறக்கிக்கோங்க. இப்போ நான் வந்து இன்னொரு நான்ஸ்டிக் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா நான்ஸ்டிக் தாவா உண்டு சரி, இந்த மாதிரி ஒரு இதை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நான் வந்து சுகர் இதில் ஆட் பண்ணுறேன். சுகர் ஆட் பண்ணி இது வந்து நல்லா மெல்ட் பண்ணி கேரமலைஸ் பண்ணிக்கொள்ள வேணும். இதை நீங்கள் வந்து கேரமல் பண்ணக்குள்ள நான்ஸ்டிக் இருந்துச்சுன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். ஆனாலும் வந்து ஒயிட்டாக இருந்தால் உங்களுக்கு கேரமல் பண்ணக்குள்ள அந்த கலர் வந்து நல்லாவே விளங்கும். இல்லாட்டி பிளாக்காக இருந்துச்சுன்னா சீனி வந்து மெல்ட் ஆகக்குள்ள கலர் வந்து எங்களுக்கு ஒழுங்காக விளங்காது. ஸோ அதனால தான் நான் இந்த மாதிரி ஒரு நல்லா ஒயிட்டாக இருக்கிற ஒரு பேன் ஒன்று நான் எடுத்திருக்கிறேன். இப்போ பாருங்கள், இது வந்து நல்லா கேரமல் ஆவிட்டு இது இன்னும் கொஞ்சம் கலர் வர வேணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்டா கலர் வந்தால் நல்லாவே இருக்கும். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் கலர் ஆகும் வரைக்கும் நான் இது வந்து இன்னும் கொஞ்சம் மெல்ட் பண்ணிக்கொள்கிறேன். இப்போ கலர் வந்த பிறகு நாங்கள் வந்து இதுக்கு தண்ணி சேர்க்குறோம். இதுக்கு சுடு தண்ணி சேர்க்க வேணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வந்து நார்மலாக தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா அந்த மெல்ட் ஆகினதெல்லாம் தண்ணி சேர்த்த பிறகு கொஞ்சம் கட்டியாகவே இருக்கும். அதெல்லாம் வந்து நல்லா மெல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் மீதி இருக்கிற சீனியும் இதில் வந்து சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ நான் வந்து இதுக்கு பட்டர் சேர்த்துக்கொள்கிறேன். உங்களுக்கு விருப்பம்ட்டா பட்டர் சேர்த்துக்கோங்க. பட்டர் சேர்த்தா வந்து நல்ல ஒரு டேஸ்ட் வரும். ஸோ அதனால் வந்து இது ஆப்ஷனல் தான், உங்களோட விருப்பம். நான் வந்து பட்டர் சேர்க்குறேன். அந்த டேஸ்ட் வந்து கொஞ்சம் கூடையாக இருக்கும். உங்களுக்கு இன்றைக்கி வந்து பட்டருக்கு பதிலாக வந்து உங்களுக்கு மில்க் பவுடரும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கொள்ளையிலும் மில்க் பவுடர் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லாட்டி பட்டர் சேர்த்துக்கோங்க. எங்களோட சேனலில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய business ideas வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். வேறே ஒரு பிளேலிஸ்ட் இருக்குது. அதில் வந்து நீங்கள் உங்களுக்கு என்ன விருப்பமோ அதை வந்து சுய தொழிலாக உங்களுக்கு செஞ்சு கொள்ளையிலும் அது வந்து பாருங்கள். பார்த்து உங்களுக்கு என்ன விருப்பமோ அதை வந்து செ செஞ்சுக்கோங்க. நான் வந்து நிறைய ரெசிபீஸ் வந்து அதோட வந்து டே இன் my life இது எல்லாமே வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ப்ளேலிஸ்ட்டில் போய்ட்டு நீங்கள் பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இதுக்கு மீதி இருக்கிற சுகரையும் சேர்த்துட்டு இது நல்லா மெல்ட் பண்ணிக்கொள்ள வேணும். இது நல்லா மெல்ட் ஆகுறதுக்கு வரைக்கும் நீங்கள் வந்து கொஞ்சம் வெயிட் பண்ண தான் வேணும். ஏன்னா இது நல்லா காய்ச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து இந்த நாங்கள் செய்கிற ரெசிபிக்கு வந்து நல்லாவே இருக்கும். ஏன்னா சுகர் இருந்துச்சுன்னா வந்து ஒழுங்காக வராது. இது வந்து ஒரு பானி தன்மைக்கு வந்து வரும். வந்த பிறகு தான் நாங்கள் வந்து மற்ற இன்க்ரீடியன்ஸை சேர்க்குறேன். ஸோ அதனால் வந்து இதை நல்லா காய்ச்சிக்கோங்க. எங்களோட சேனலுக்கு வந்து நீங்கள் நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கிறீங்க, ஷேர் பண்ணியிருக்கிறீங்க, நிறைய ஷேர்ஸ் வந்து பண்ணியிருக்கிறீங்க. போன முறை வீடியோக்கும் வந்து நிறைய ஷேர் பண்ணியிருந்தீங்க. அது எல்லாத்துக்கும் வந்து உங்கள் எல்லாருக்கும் மிச்சம் தேங்க்ஸை நான் சொல்லிக்கொள்கிறேன். அதோடு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எங்களோட ரெசிபிக்கு வந்து நான் மணத்தூள் சேர்க்குறேன். மணத்தூளுண்டா வந்து நிறைய வீடியோவில் நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன் மணத்தூளுண்டா என்னாண்டு. உங்களுக்கு இப்போ நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா மணத்தூளுண்டா என்னாண்டு நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க. கேட்டால் நான் வந்து அதுக்கு ரிப்ளை பண்ணுவேன் இன்ஷால்லா. இப்போ மணத்தூளையும் சேர்த்துட்டு இதை நல்லா வந்து நல்லா பானி வரைக்கும் காய்ச்சி எடுத்துக்கொள்ள வேணும். இப்போ நல்லா பானி மாதிரி வந்த பிறகு வந்து நாங்கள் இதை சேர்க்குற நாங்கள் ஏற்கனவே வறுத்து வச்ச ரவையை வந்து நாங்கள் இதில் சேர்த்துக்கொள்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த பானி பதம் வந்து உங்களுக்கு நல்லா விளங்கும். நல்லா அந்த காய்ச்சி வரக்கொள்ள நல்லா விளங்கும். அப்போ வந்து நீங்கள் சேர்த்துக்கொண்டா சரி. இப்போ நான் வந்து நாங்கள் வறுத்து வச்ச தேங்காவையும் நான் இதில் சேர்த்துக்கொள்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ள வேணும். இந்த டைம்லையும் நீங்கள் ஸ்டோவ் வந்து சிம்மில் வச்சு இதை செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து இந்த பானியில் பதம் வந்து சரியாக நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கொள்ள வேணும்டா நீங்கள் வந்து கொஞ்சம் கைக்கு எடுத்து பாருங்கள். அப்போ வந்து கொஞ்சம் ஒட்டுற தன்மைக்கு வந்திருக்கும், நல்லா திக்காக இருக்கும். அப்போ வந்து இதை சேர்த்திங்கன்னா சரி. உங்களுக்கு அந்த பதம் வந்து விலங்கல்லாட்டி நீங்கள் வந்து அதை அந்த பதத்தை வந்து அந்த மாதிரி கையில் எடுத்து கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் நல்லா ஒட்டுற ஸ்டிக்கியாக இருக்கும். அந்த டைமில் வந்து இதை சேர்த்திங்கன்னா சரி.
இது வந்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொண்டு வரக்கொள்ள பாருங்கள், ஒட்டாமல் கீழால் நல்லாவே எல்லாமே சேர்ந்து வந்துடும். ஒரு போலையாட்டம் வரும். அந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து இதை பேன்லேருந்து ரிமூவ் பண்ணிக்கொள்ள வேணும். இப்போ நாங்கள் ஏற்கனவே பட்டர் போட்டு ஆயில் பேப்பர் போட்டு நாங்கள் த இதாக்கி வச்சுருந்தோமே, ட்ரே ரெடி பண்ணி வச்சுருந்தோம். அதில் வந்து நான் இதை சேர்த்துக்கொள்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா ஸ்பெச்சுலாவால் நல்லா ஒரு ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து செய்கிறதுக்கு மிச்சம் நேரமெல்லாம் போகாது. அதனால உங்களுக்கு ஈஸியாகவே செஞ்சு கொள்ளையிலும் நல்லா வந்து இது வந்து சேல் ஆகுறதும் தான். ஏன்னா ஸ்கூல் சின்னவங்க எல்லாம் வந்து நிறைய வந்து இது வந்து வாங்குவாங்க. ஸோ அதனால் வந்து எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் உங்களுக்கு இதை சேல் பண்ணிக்கொள்ளையிலும். இப்போ இதை வந்து ஒரு ஸ்பெச்சுலா உண்டால நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாட்டி வந்து வாழை இலையை வச்சு கொஞ்சம் அதுக்கு ஆயில் தடவிட்டு அதாலேயும் வந்து உங்களுக்கு இதை வந்து நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கொள்ளி செஞ்சு கொள்ளையிலும். அதுவும் உங்களுக்கு ஈஸியான மெத்தட் ஒன்று தான். நான் அதையும் வந்து உங்களுக்கு காட்டுறேன். ஒரு ஸ்பெச்சுலா இந்த மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாகவே இதை செஞ்சு கொள்ளையிலும். ஏன்னா ஒட்டாது. மற்ற வந்து ஸ்பூனாலெல்லாம் செய்கிறேன்டா நீங்கள் வந்து கொஞ்சம் பட்டர் இல்லாட்டி ஆயிலை தடவி செஞ்சுக்கோங்க. பாருங்கள், வாழை இலைக்கு கொஞ்சம் வந்து ஆயில் தடவிட்டு இந்த மாதிரி நீங்கள் நல்லா இதாக்கி எடுத்தீங்கன்னா சரி. இப்போ நாங்கள் வந்து இதை ஒரு பத்து நிமிஷம் மாதிரி ஆற வச்சுக்கொள்ள வேணும். நல்லா ஆறினத்துக்கு பிறகு தான் நாங்கள் வந்து பீசஸ் கட் பண்ணிக்கொள்ள வேணும். சாதாரணமாக நல்லா ஆற விடவும் தேவையில்ல, லைட்டாக ஆறினா போதும். ஆறினத்துக்கு பிறகு வந்து பீசஸ் போட்டுக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த மாதிரி டொஃபி வெட்டுறதுக்கே வச்சிருக்கிற ஒரு ரூலர் ஒன்று தான். இதை வந்து ரூலரை வச்சு வெட்டினீங்கன்னா அந்த அளவுக்கு நல்லா எல்லாமே ஒரே அளவுக்கு வந்துடும். ஸோ அதனால் வந்து ரூலர் யூஸ் பண்ணி தான் நான் வந்து இதை பீஸ் பீஸாக கட் பண்ணிக்கொள்ள போகிறேன். உங்களுக்கு வந்து சேல் பண்ணுறதுக்கு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வீட்டில் வந்து உங்களோட சின்னவங்களுக்கும் செஞ்சு கொடுக்கலும், அதோட வந்து பெருநாள் டைமுக்கு கூட இந்த ரெசிபியை உங்களுக்கு செஞ்சு கொள்ளையிலும். ஏன்னா ஒரு டூ வீக்ஸ் வரைக்கும் எங்களுக்கு இதை வச்சுக்கொள்ளவும் மேலும். ஸோ வந்து வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஒரு விஷயமும் வந்து நான் ஒன்றொண்டையுமே சரியாக எல்லாமே உங்களுக்கு விளங்குறதுக்கு சொல்ல வேணும்னு தான் நினைப்பேன். நான் அப்படி தான் எல்லா வீடியோவும் வந்து என்ன என்ன இடத்துல உங்களுக்கு விளங்கப்படுத்த வேணுமோ அதெல்லாம் நான் சொல்லித்தான் இருக்கிறேன். ஏண்டா வந்து உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் எல்லா ரெசிபியும் வந்து சரியாக செஞ்சு கொள்ள வேணும். அதனால வந்து ஒன்றொண்டையும் நான் வந்து பார்த்து பார்த்து தான் நான் எல்லாமே சொல்லியிருப்பேன். அப்படியும் உங்களுக்கு விளங்கல்லாட்டி நீங்கள் வந்து கமெண்ட்டில் கேளுங்க. ஒரு ஒரு வீடியோக்கும் நீங்கள் தர சப்போர்ட் வந்து எனக்கு அடுத்தடுத்த நல்ல வீடியோ போடுறதுக்கு மோட்டிவேட்டாக இருக்கி. எங்களோட சேனல் பார்த்தீங்கன்னா டென் கேயும் தாண்டி நல்லா ரீச் ஆகிருக்கி. அதுக்கு வந்து நீங்கள் எல்லோரும் தான் காரணம். நீங்கள் இல்லாட்டி இவ்வளோ தூரத்துக்கு எனக்கு வரவும் இல்லாமல் இருந்திருக்கும். ஸோ அதனால் வந்து மிச்சம் thanks வந்து உங்களுக்கு சொல்லிக்கொள்கிறேன். இந்த மாதிரி ரூலர் நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் இதை கட் பண்ணினீங்கன்னா கணக்கான சைஸில் வந்து உங்களுக்கு இந்த ரவை டொஃபி வந்து உங்களுக்கு செஞ்சு கொள்ளையிலும். ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி நீங்கள் ரூலர் யூஸ் பண்ணி கட் பண்ணிக்கோங்க. அது வந்து உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும். ஒரே மாதிரி எந்த நாளுமே உங்களுக்கு வந்து கட் பண்ணி எடுத்துக்கொள்ளையிலும். இது வந்து நல்லா ஆறின பிறகு எங்களுக்கு வந்து ஆயில் பேப்பரோடைய பீசஸ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கொள்ளையிலும். நீங்கள் வந்து இதை ஷாப்ஸ்க்கு கொடுக்குறேன்டா வந்து பொலித்தீனில் போட்டு சீல் பண்ணி உங்களுக்கு லேபிளையும் போட்டு கொடுக்கலும். அப்படி இல்லாட்டி வந்து டொஃபி பொட்டில் இருக்கே அதில் வந்து இத்தனை பீஸ் இருக்கேன்ட்டு நாங்கள் போட்டுட்டு அதில் வந்து ஒரு பீஸ் இவ்வளோண்டு சொல்லி எங்களுக்கு கொடுத்து கொள்ளையிலும். அதுக்கும் வந்து லேபிள் ஸ்டிக்கர் லேபிள் கூட உங்களுக்கு அடித்து கொடுத்து கொள்ளையிலும். பாருங்கள், இது நல்லாவே இப்போ ஆறிட்டு ஆறின பிறகு எங்களுக்கு வந்து இந்த ஆயில் பேப்பரோட கலட்டி அப்படியே எடுத்துடலும். பாருங்கள், ஈஸியாக எங்களுக்கு கழட்டி எடுத்துக்கொள்ளையிலும். ஆயில் பேப்பரை வந்து ரிமூவ் பண்ண வேணாம், அதோட வந்து இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. கட்டாயம் நீங்கள் இந்த ரெசிபியை ஒரு நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு சின்னவங்களுக்கும் வந்து செஞ்சு கொடுங்க. அதோட வந்து உங்களுக்கு இந்த வீடியோ வந்து மிச்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். ஏன்டா வந்து உங்களுக்கு இதை சேல் பண்ணுறதுக்கான ஐடியா வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஸோ வந்து இன்னும் இன்னும் நிறைய உங்களோட சப்போர்ட் வந்து எங்களுக்கு தேவை. அதோட வந்து நீங்கள் இப்போ தான் புதுசாக இந்த சேனலை பார்க்குறேன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்ன சரி டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்லேயும் கேளுங்க. நான் அதுக்கான எல்லா ரிப்ளையும் வந்து நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்டுக்கொண்டே தரிக்கிறீங்க. ஒரு ஒரு டவுட், அதோட வந்து அந்த ரெசிபி போடுங்க, இதை போடுங்க அப்படின்னு கேட்குறீங்க. எல்லாரோட ரிக்வெஸ்ட்டும் வந்து நான் இன்ஷா அல்லாஹ் எதிர்வரும் காலங்களில் வந்து உங்களுக்கு ஒரு ஒரு வீடியோவும் நான் வந்து அப்லோட் பண்ணுறேன் இன்ஷா அல்லாஹ். நிறைய வந்து business ஐடியா உங்களுக்காக வரப்போகுது. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு மிச்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Until then, bye bye from my and World Recipes. Thank you so much for வாட்சிங்.